வணக்கம். இலங்கை அரசியலில் பல்வேறு விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் முக்கியமாக பார்க்கப்படுவது ஜனாதிபதி தேர்தல். இலங்கையின் பல்வேறு தேர்தல்கள் நடத்தப்படக்கூடிய நிலையில் இருக்கின்ற ஒரு சூழலில் குறிப்பாக பாராளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல் போன்றவை நடத்தப்பட வேண்டும், ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றாலும் கூட முதலில் ஜனாதிபதி தேர்தல் என்ற ஒரு இலக்கு வந்திருக்கிறது. நவம்பர் மாதத்துக்கு முன்பு தேர்தல் நடத்தி முடிக்கப்பட வேண்டும் என்பது ஒரு எதிர்பார்ப்பாகவே இருக்கின்றது. இந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் மூன்று வேட்பாளர்கள், இப்பொழுது நான்காவது வேட்பாளரும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றார். ஆனால் நான்காவது வேட்பாளர் இன்னமும் உறுதியாக முடிவாக அறிமுகப்படுத்தப்படவில்லை என்பதை பார்க்க வேண்டும். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கா, சஜித் பிரேமதாசா, அனுர குமார திசநாயக்கா மூவரும் உத்தியோகபூர்வமாகவே அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். நான்காவதாக தம்மிக பெரேரா என்னும் கோடீஸ்வரர் பொதுஜன பெரமுனையின் வேட்பாளராக நியமிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறதை ஒழிய இன்னமும் உறுதியாக தெரியாத ஒரு நிலை இருக்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்து தற்பொழுது வலுப்பெற்று வருகின்றது. இருந்தாலும் அது எவ்வளவு தூரத்துக்கு நடைமுறை சாத்தியமானது என்பது கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கும். இந்த சூழலில்தான் இலங்கையின் அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ் பொது வேட்பாளருக்கான தேர்வு சம்பந்தமாக பல்வேறு சிவில் அமைப்புகள் ஒத்த கருத்துக்குள் வந்துள்ள போதும் கட்சிகள் என்ற ரீதியில் இலங்கையின் தமிழ் மக்கள் மத்தியில் பெரிய கட்சி என்று இதுவரை கருதப்பட்டு வருகின்ற தமிழரசு கட்சி பத்தொன்பதாம் தேதிதான் முடிவு அறிவிக்கும் கூட்டம் நடைபெற இருக்கின்றது என்றும் அதற்கு பின்பே அதன் முடிவு அறிவிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி எனப்படுகின்ற இபிடிபி, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்கிற டிஎம்விபி போன்ற இரு கட்சிகளும் அரசாங்கத்துடன் இணைந்து செயல்படுகின்ற காரணத்தினால் அவர்கள் பொது வேட்பாளர்கள் தரப்பில் பொது வேட்பாளர்கள் நிலையில் என்ன நிலை எடுப்பார்கள் என்பது கேள்விக்குரிய விடயமே. அடுத்து தமிழர் தமிழ் காங்கிரஸ் கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி யாக இப்பொழுது செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற தமிழ் காங்கிரஸ் கட்சியும் இந்த விடயத்துக்குள் தாங்கள் இணைத்துக் கொள் இணைத்து இணைந்து கொள்வது இல்லை என்று முடிவெடுத்திருக்கின்றார்கள். ஆகவே மிகுதி உள்ள கட்சிகள் தான் அதற்குள் செல்ல வேண்டும். இவ்வாறு சென்றால் தமிழ் மக்கள் வாக்குகளில் பாரியளவான இழப்பை ஏற்படுத்த வேண்டி வரும். சென்ற தேர்தலில் கூட வடக்கில் வெற்றி பெற்றிருக்கின்ற இந்நாளைய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மற்றும் வன்னி மாவட்டத்தின் இன்னொரு உறுப்பினராக ரெண்டு பேரும் கிழக்கு மாகாணத்தில் ஆகக்கூடிய விருப்பு வாக்கை பெற்று வெற்றி பெற்றிருக்கின்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் போன்றவர்களும் அங்கையன் ராமநாதன் போன்றவர்களுக்கும் விழுந்த வாக்குகளை எல்லாம் நாங்கள் கழித்து பார்த்தால் தமிழ் மக்கள் வாக்குகள் என்பது நான்கு லட்சத்தை தொடுமா என்பது கூட சந்தேகத்துக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. ஆனால் சென்ற முறை ஜனாதிபதி தேர்தல் இறுதியாக நடந்த ஜனாதிபதி தேர்தலின் முடிவு அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளை கோட்டபாய பெற்று வெற்றி பெற்றார். அப்பொழுது தமிழ் வாக்குகள் எதுவுமே இல்லை. ஆகவே இது ஒரு சிக்கலுக்குரிய பிரச்சனை தான். இருந்தாலும் தமிழ் பொது அமைப்புகளும் மற்றவர்களும் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை வருகின்ற நாட்கள் தான் எங்களுக்கு பதில் சொல்லும். இந்த சூழலில்தான் மலையக கட்சிகள், முஸ்லிம் கட்சிகள் போன்ற பல்வேறு கட்சிகள் என்ன முடிவுகளை எடுக்கப் போகின்றார்கள், அவர்கள் யார் பக்கம் நிற்கப் போகின்றார்கள் என்ற கேள்வியும் இருக்கின்றது. இவ்வாறான ஒரு அரசியல் சூழல் தற்போது வேறொரு கோணமும் இருக்கின்றது. குறிப்பாக மே பதினெட்டு நிகழ்வு சம்பந்தமாக இன்னொரு பக்கத்தில் இந்த முறை மே பதினெட்டு அன்று விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கான இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக டென்மார்க் நாட்டில் ஒரு ஒரு நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அது அவரது குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அதை செய்கின்றார்கள். அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இப்பொழுது அவர் உயிருடன் இருக்கின்றார் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற மற்றவர்களுக்கும் அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் இடையில் ஊடக விவாதங்கள் போன்றவை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது என்ன நடக்கப் போறது என்பதும் எவ்வளவு தூரம் சாத்தியமாக, எவ்வளவு தூரம் நடைமுறை சாத்தியமாக எல்லாம் நடந்து முடிய போகிறது என்பதும் அவரவர்கள் அவர்களின் விருப்பத்துக்கே விட்டுவிட வேண்டும். என்ன நடக்கிறது என்பதை நாங்கள் தூர இருந்து பார்த்து கொள்வதுதான் சரியாக இருக்கும் போல் தெரிகின்றது. காரணம், இந்த பிரச்சனைக்குள் எந்த விதமான கருத்துக்களையும் சொல்வதற்கு இல்லை. ஏனென்றால் எதுவும் எங்களுக்கு உறுதியாக தெரியாது. அவர் உயிருடன் இருக்கின்றாரா என்பதும் உறுதியாக தெரியாது. அவர் இறந்துவிட்டார் என்பது ஓரளவு உறுதியாக தெரியும். இருந்தாலும் இல்லை, உயிருடன் இருக்கின்றார் என்று முக்கியஸ்தர்கள் பலர் கூறுகின்றார்கள். என்ன நடக்கப் போகிறது என்பதை அதையும் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இவ்வாறாக இலங்கை அரசியல் போய்கொண்டிருக்கின்றது. இந்த அரசியல் எவ்வளவு தூரத்துக்கு இன்னும் சென்று முடியும் என்பதும், இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பதன் முடிவும், மற்ற தமிழ் கட்சிகளின் நிலையும் என்ன நடக்கப் போகிறது என்பதையும், டென்மார்க்கில் நடைபெறுகின்ற நிகழ்வு என்ன மாதிரியான விளைவுகளை தமிழ் மக்களுக்கு ஏற்படுத்தப் போகிறது என்பதையும் வருகின்ற நாட்களில் நாங்கள் காணலாம். எதற்கும் பொறுத்திருப்போம். நன்றி.